இன்றைய panjangam இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, ஆவணி பதிமூணு. திதி இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி ஒம்பது வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு முப்பத்தி எட்டு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. காலைய நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலம் காலை ஒம்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு எட்டு முப்பத்தெட்டு வரை அனுசம், பின்பு கேட்டை. இன்றைய ஜோதிட குறிப்பு. பொதுவாக ஜென்ம நட்சத்திரத்தில் நம்ம என்ன செய்யலாம், செய்யக்கூடாதது என்பது பற்றிய ஒரு விளக்கம். பொதுவாக ஜென்ம நட்சத்திரத்தில் நமது கல்வி கற்கலாம், உயர் பதவி ஏற்கலாம், நிலம் சொத்து வாங்கலாம், உபநயம் செய்யலாம், யாகம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், கிரக பிரவேசம் செய்யலாம். இவை அனைத்தும் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய தகுந்தவை ஆகும். ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதவை மருந்து உண்ணுதல், விவாகம் செய்யுதல், சீமந்தம் செய்யுதல், சாந்தி முகூர்த்தம் செய்யுதல் ஆகியவை ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதவை ஆகும். மீண்டும் அடுத்த நாளைய சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி.